பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் சுவையாய் ஒரு தாலாட்டு செல்லமுள்ள செங்கனியே சேலம் நகர் மாங்கனியே அன்பேனி கண்ணுரங்கு ஈழத்து இன்னமுதே நீயுரங்கு கொல்லிமல தேனடையே கொடைக்கானல் பேரிக்காயே சில்லு கருப்பட்டியே சின்னவளே கண்ணுரங்கு ஆம்பூரு பிரியாணியே அஞ்சுகமே நீயுரங்கு காரமுள்ள தின்பண்டோ என் காரக்குடி உப்பு கண்டோம் வேம்பாறு கருப்பட்டியே வெண்ணிலவே நீயுரங்கு மணப்பார நெய்முருக்கே மானே நீ கண்ணுரங்கு ஆக்கி வச்ச கோழிக்கறி நீ ஆப்ப நாட்டு உப்பு கறி ஆட்டுக்கறி மாட்டுக்கறி ஆராரோ ஆரிராரி நாமக்கலு கறி நல்லவளே தூங்கிக்கடி அழகர்கோவில் ஊத்தாப்பம் அவிச்சு வச்ச இடியாப்பம் தித்திப்பான வட்டலாப்பம் இப்ப தூங்கடிய முட்ட ஆப்பம் பட்டுக்கோட்டை நம்ம கட கரிகொழம்பு தின்னு பாப்போம் ஒட்டன் சத்திரத்து ஒச்சமில்லா கத்தரியே ஊட்டி வர்க்கியே உத்தமியே கண்ணுரங்கு யாழ்ப்பாணம் முருங்கக்காயே எம்மகளே நீயுரங்கு இஞ்சி மரப்பாவே என் இனிப்பான பாதுஷாவே இருட்டுக்கட அல்வாவே இளமையிலே கண்ணுரங்கு இட்டிலியே சட்டினியே இனியவளே நீயுரங்கு மதுர ஜிகரு தண்டா எம் மனமான இனிப்பு போண்டா பால் சோரே பஞ்சுமிட்டாய் பாயசமே கண்ணுரங்கு கும்பகோணம் வெத்தலையே குலோப் ஜாமே நீயுரங்கு ஆட்டுக்கள் பாயாவே என் காரமுள்ள கோலாவே மதுரை மட்டன் சுக்காவே மணிக்குயிலே கண்ணுரங்கு கேரளத்து கொழா புட்டே கேசரியே நீயுரங்கு சேலத்து தட்டு வட நீ செஞ்சு வச்ச காரவட மரவள்ளி கிழங்கு வட மசால் வடையே கண்ணுரங்கு மாசி கருவாடே என் மைசூர் பாக்கே நீயுரங்கு நம்ம ஊரு கொழுக்கட்ட நீ நாமக்கல்லு கோழி முட்ட நெய்வேலி முந்திரியே நெல்மணியே கண்ணுரங்கு நேத்து வச்ச மீன் நெத்திலியே நீயுரங்கு என்ன பரோட்டாவே என் எலுமிச்ச ஊருகாவே எள்ளுருண்ட கமறு எம்மகளே கண்ணுரங்கு கடலமிட்டாய் காப்பி தண்ணி என் காரா பூந்தி நீயுரங்கு வாழைக்காய் வெஞ்சனமே என் வட்டமான அப்பளமே வாசமுள்ள பழமே வஞ்சிரமே கண்ணுரங்கு பொரிச்சு வச்ச மின் துண்டே பொன்மகளே நீயுரங்கு உப்பு கல்ல பொட்டு கல்ல என் உடச்சி வச்ச வேர்க்கள்ள வெள்ளையான கொண்ட கல்ல சின்ன புள்ள கண்ணுரங்கு முட்டை தோசை காரப்பொடி முசக்குட்டியே தூங்கிக்கடி குச்சி மிட்டாய் சவ்வு மிட்டாய் தித்திக்கிற தேனு மிட்டாய் தென்னாட்டு மோற்பொழம்பே திங்கரும்பே கண்ணுரங்கு நீ மணக்கும் பொங்கச்சோரே நிம்மதியா நீயுரங்கு பாதி சாமத்துல பசிச்சு நீ அழுதாக்க பால் கொடுக்க நாதி இல்ல பானையில இல்ல பசிய மறந்து புட்டு பட்டு நிலா கண்ணுரங்கு நமக்கும் காலம் வரும் நம்பிக்கையா நீயுரங்கு ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ